ப்ரோ பால்ல பாக்கு கலந்து குடிங்க ப்ரோ. அதுக்கு என்ன ப்ரோ, சட்டுன்னு போய் பட்டுன்னு குடிச்சிடலாம். நம்ம பால் ரெடி பண்ணியாச்சு. நேற்று கல்யாணத்துக்கு போன பாக்கு மீதி இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாலோட கலரே சேஞ்ச் ஆகி போச்சுங்க. அந்த பாதாம் பால் எப்படி இருக்கும் அந்த கலர்ல இருக்கு. மேலதான் குங்குமப்பூ போட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குங்க. குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாக்கு ஸ்மெல் தாங்க வருது. பாலோட டேஸ்டே தெரியல, ஃபுல்லா பாக்கோட இது மட்டும் தான் வருது. பால் ஃபுல்லா பாக்கோட டேஸ்ட் மட்டும் தான் இருந்துச்சு. ஏன்னா சர்க்கரை போடல பால்ல. எப்படியோ டாஸ்க்கை ஃபுல்லா முடிச்சாச்சு. அடுத்த என்ன டாஸ்க் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.